ஏன்னா இப்போ இவங்க ரெண்டு பேருமே காட்டை விட்டு வெளியிலே வர முடியாத மனிதர்கள். அவங்களுக்கு வண்ணச்சட்டையோ அல்லது வெள்ளைச்சட்டையோ தேவையே இல்லை. ஆனால் ஒரு முறை நாங்களே வெள்ளைச்சட்டை மணிகண்டை எடுத்து கொண்டாந்து கொடுத்து அதை போட்டு அழகு பார்த்து வேட்டியெல்லாம் கட்டி, அதே மாதிரி காடுகளுக்குள்ள வெள்ளை உடை மாற்ற முடியாது. ஏன்னா யானைகளுக்கு வெள்ளை உடை பிடிக்காது. ஒரு வேட்டியோ ஒரு சட்டையோ வெள்ளை நேரத்தில் போயிடுச்சுன்னா அடித்து துவஞ்சம் பண்ணி போனோம், நம்மளை காலி பண்ணி விட்டுரும். இந்த உள் சட்டைக்கு மேலே ஒரு சட்டை மாட்டுவார். அந்த சட்டை பிரத்யேகமாகவே தயார் பண்ணுறது. முழங்கால அளவுக்கு இருக்கும் அந்த சட்டை. இந்த சட்டையில் பார்த்தீங்கன்னா மேலே பை, உள்பை இருக்கும். இந்த மாதிரி வெளிப்பையாக இருக்காது. இங்கிட்டும் அதே மாதிரி இருக்கும். அதுக்குள்ள என்ன மூலிகையில் தோட்டாக்கள் நிரப்பி. இப்போ புலிகளுக்கு வந்து இங்கேருந்து உடைகள் அனுப்பின ஒரு Team வந்து திருப்பூரில் தான் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், புலிமணின்னு அவர் பேர். அவர் தான் வந்து புலிகளுக்கு வந்து துணிமணிகள் இங்கேருந்து அந்த இராணுவ சீருடை அனுப்பி வைப்பது வழக்கம். வீரப்பனாருக்கும் அவர் தான் தைக்கிறார். இது முழுக்க முழுக்க திருப்பூர் புலிமணி அவர்கள் தான் அந்த உடைகளை வந்து தச்சு அனுப்புவார். எல்லாருக்குமான ஒரே அளவு துணி. ஏன்னா அங்கே இருந்தது எல்லாருமே ஒரே அளவாக உயரமாக இருப்பார்கள். வீரப்பனாரை தவிர மற்ற எல்லாருமே ஒரே அளவு. சேத்துக்குழி கோவிந்தன், நாங்கெல்லாம் பார்த்தா ஒரே சமமாக இருப்போம். அவர் என்ன செய்வார்னா அந்த திருப்பூரில் வந்து இந்த மாதிரி துணிகளை தேர்வு பண்ணுவார். முதல்ல தடித்த துணியாக இருக்கணும். ஏன்னா எப்போதுமே வீரப்பனார் பேண்ட் போட்டிருந்தாருன்னா மெல்லிசாக போட்டிருப்பார். துணியை எடுக்க தெரியாதவங்க எடுத்து தச்சு கொண்டு வந்துருவாங்க. காட்டினுடைய சூழல் தெரியாதவர்கள் எங்கே வச்சிருப்பார் தந்தமெல்லாம் அப்படின்னா அவர் அப்படி அமுக்குன்னா அந்த பொத்தான் வந்து அழுத்திக்கும். செய்கிறதுக்கான உபகரண கருவிகளும் அதுக்குள்ள தான் வச்சிருப்பார்.
Bharat Institute of Higher Education and Research.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரு Mugil veerappan அவர்கள். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன்.
வீரப்பனை பற்றி பல்வேறு தகவல்களை வாரம் ஒரு முறைன்னு எடுத்து பல்வேறு விஷயங்களை, யாருக்கும் தெரியாத விஷயங்களை பேசிக்கிட்டு வரோம். அந்த வகையில வீரப்பனுடைய வேட்டையாடுதல், வீரப்பனுடைய உணவு முறைகள், வீரப்பனுடைய தந்திரங்கள், அவருடைய போர் பயிற்சி முறை இப்படி நிறைய பேசிட்டோம். மருத்துவம் இது மாதிரி நிறைய பேசிட்டோம். இந்த வாரத்தின் ஊடாக வீரப்பனுடைய உடைகள், அந்த உடைக்கு பின் இருக்கின்ற ரகசியம், காட்டுக்கு தேவையான மாதிரி எப்படி வந்து உடை உடுத்துவாரு, அந்த தேவையான உடைகளை எங்க வந்து வாங்குவார் என்ற தகவல்களை சொல்ல முடியுமா?
1987களில் அவர் யானை விற்ற தொடக்க காலம். சிறுவயதில் வறுமையில் வாடிய வீரப்பனார் அவர்கள் ஒரு டவுசர் போடுவதற்கு கூட நிலைமை இல்லாமல் இருந்தது. காடுகளுக்குள் செல்லுகிற போதெல்லாம் அடுத்தவர்கள் கொடுத்த உடையை மாட்டிக்கொண்டு, வசதி படைத்தவர்கள் கொடுத்தால் மாட்டிக்கொண்டு, அந்த உடைகளை தைத்து தைத்து தான் தன் வாழ்க்கையை தொடங்கினார்கள்.
பூதிப்படுகா வனத்துறை பங்களாவிலே அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு வந்து வைத்திருக்கிற போது சபாரி உடையில் கொண்டு வந்து வைத்தார். அந்த சபாரி உடைதான் உலகம் முழுக்க 1993 வரை வீரப்பனாருடைய அரிய புகைப்படம் இருந்தது என்றால் அது ஒரு புகைப்படம் மட்டும்தான். சபாரி உடையுடன் பெங்களூரிலே மெசஸ்டிக் பக்கத்திலே எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம், அதுவும் ஒரு தனியார் உணவகத்திலே எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அந்த புகைப்படம் உலகத்திலே பரவலாக பேசப்பட்ட புகைப்படம். அதற்கு பிறகு நக்கீரன் குழுமம் காட்டிற்குள் செல்லுகிற வரை அவருடைய உருவ அமைப்போ உடைகள் அமைப்போ வெளிப்படுத்தவில்லை. பூதிப்படுகாவிலிருந்து தப்பித்து வருகிற போது கூட சவாரிகளை எல்லாம் அன்றைக்கு இருந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் கலட்டி கொண்டார். அன்றைக்கு அவர் ஒரு உடை மட்டுமே, பேண்டெல்லாம் வந்து கழட்டி கொடுத்துட்டாங்க. ஒரு லுங்கியும் ஒரு சட்டையும் தான் போட்டிருக்கிறார். அதுவும் காக்கி சட்டையை கொடுத்திருக்கிறார், வனத்துறைக்கு சொந்தமான காக்கி சட்டை. அவர் தப்பிக்கிற போது கிட்டத்தட்ட 6 நாட்கள் பசியும் பட்டினியுமாக தப்பித்து ஓடி வருகிற போது அவர் ஆங்காங்கே முட்கள் கிழிக்கப்பட்ட நிலையில் தான் அந்த சட்டை இருந்திருக்கிறது. நல்லூரிலே வந்து ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பிலே பிறந்த ஒரு கிழவியிடம் போய் உணவருந்தி விட்டு அங்கிருந்து ஏமனூரை நோக்கி அவர் கால்நடையாக நடந்து வருகிற போது கூட கிழிந்த உடையோடு தான் வருகிறார். ஆரம்பத்தில் அந்த நிகழ்வுகளுக்கு பிறகெல்லாம் யானை வேட்டையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சந்தன கட்டைகள் வெட்டி வருகிறதை வாங்குகிற முகவராக இருந்த காலகட்டத்தில் அவர் காக்கி நிற உடைகளை பயன்படுத்தியிருக்கிறார். முதலில் அங்கே இருக்கிற வனத்துறை அதிகாரிகள் அல்லது வனத்துறை ஊழியர்களிடம் மிரட்டி பறித்து கொண்டார். அவருக்கு தேவையான அளவுக்கு அவங்களே ஊசி நூல் வச்சுக்குவாங்க. எப்போதுமே ஆட்டமாக இருந்துச்சுன்னா அவரே தைச்சிருவார். அப்போ அந்த காக்கி உடை தான் கிட்டத்தட்ட 1991 வரை கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டு காலம் அவருக்கு காக்கி உடை தான் உடையாக இருந்தது. ஆனால் காக்கி உடையில் ஒரு விஷயம் என்னவென்றால், 2 விதமான சட்டை துணிகள் வரும். ஒன்று தடிமனாக சட்டைகளும் பேண்டும் வரும். அது வந்து நீண்ட காலம் நிற்கலை. ஏன்னா அதுக்கு காரணம் அந்த முள்ளுகளில் நடந்து அவர் போகிற போது உண்ணி முள் செடிகள் போட்டு கிழிச்சு எடுத்துரும். அப்போ இன்னொரு விடயம் என்ன, காட்டுக்குள்ளே ஒரு காக்கி உடை மாட்டினால் எளிதாக எதிரிகள் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதை அறிந்து கொண்ட வீரப்பனார் அவர்கள் பச்சை உடைக்கு இலை நிறத்துகளிலேயே இருக்கக்கூடிய பச்சையில் வந்து கிளிப்பச்சை இருக்குது. ஆனால் அவர்கள் போடுவது கரும்பச்சை நிறத்தில் இருக்கிற துணிகளை வந்து வாங்க தொடங்குனாங்க. முதன் முதலாக என்ன செய்கிறாங்கன்னா, அந்த கரும்பச்சையை வந்து 93களில், நீங்கள் 93களே காக்கி உடையை நீங்கள் வந்து நக்கீரன் குழுமம் எடுத்த புகைப்படங்களில் பார்த்துருப்பீங்க. துப்பாக்கி அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு காக்கி உடையில் தான் நின்றுப்பார். அது 94 95 பரிணமிக்கிற போது தான் மாற்று உடைக்கு அவர் மாறுவதாக ஒரு செய்தி நம்மளுக்கு கிடைத்தது. எப்போதுமே அவர் கையில் ஒரு லுங்கி வச்சிருப்பார். அந்த லுங்கி எதுக்காக வச்சிருக்கிறாருன்னு சொன்னால், ஒரே உடையில் நடந்து போயிட்டுருப்போம்.
திடீர்னு ஒரு இடத்துல குளிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல என்ன செய்வாங்கன்னா அந்த பேண்ட்டு சட்டையை அலசி போடுவாங்க. ஏன்னா நான் 10 நாள் 15 நாள் போட்டிருப்போம், வேர்வை மட்டும் கவிச்சி ஒழிக்கும். அப்போ அந்த உடையை மாற்றி காய போடுகிற போது மாற்று உடை வேணும். எப்போதுமே அவர் என்ன செய்வார்னா ட்ராயர் மாதிரி தான் போடுவார் ஜட்டிகளை, பனியன் கிளாத்தில்.
ம்.
அது பச்சை நிறமாகவும் மஞ்சள் காப்பி நிறமாகவும் இருக்கக்கூடிய அந்த உடைகளை போடுவார். அதுக்குள்ளே பை இருக்கும். அந்த ஜட்டி வந்து அந்த டவுசர் ஜட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் 2 பை இருக்கும், இப்படி வச்சுக்கணும். அது ரெண்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சில தோட்டாக்களை பதுக்கி வச்சுருப்பார். அதுவும் அதுக்கு அவருக்கு பயன்படும். அது இப்போ நடந்து போகும்போது கூட லேசாக அப்படி ஆடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பனியனும் வந்து அவர் என்ன செய்வார்னா இந்த பச்சை அல்லது காப்பி அந்த மாதிரி கலரில் உள்ள பனியன் தான் அவர் அணிவிப்பார். கூடுமானவரை கட்டம் போட்ட கைலி எப்போதுமே ஒன்று கூட வச்சுருப்பார். ஒரு முறை வந்து என்ன செய்கிறாருன்னா பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கணும், தங்கவேலு படுகொலைக்கு பிறகு நான் சொல்கிறேன், 1998 இறுதி வாக்கில் என்ன செய்கிறாருன்னா வெள்ளைச்சட்டை பல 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 பலன்னு ஒன்று வேணும்னு சொல்லும் பொழுது நம்ம அணியிலே இருந்த மணிகண்டன் என்கிற கோபால், புதுக்கோட்டையை சார்ந்தவர், அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா பியூர் ஒயிட்டு, இப்போ இந்த ராமராஜ் அது இதெல்லாம் சொல்கிறாங்களா, அப்போ அதெல்லாம் இல்லை, திருப்பூர்லேருந்தே எடுத்துகிட்டு வருவார். இப்போ புலிகளுக்கு வந்து இங்கேருந்து உடைகள் அனுப்பின ஒரு Team வந்து திருப்பூரில் தான் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், புலிமணின்னு அவர் பேர்.
ம்.
அவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் திருப்பூர் நகரத்தினுடைய செயலாளராக இருந்தவர். அவர் தான் வந்து புலிகளுக்கு வந்து துணிமணிகள் இங்கிருந்து அந்த இராணுவ சீருடை அனுப்பி வைப்பது வழக்கம். அதுவும் அண்ணன் முத்துக்குமார் மூலமாக இலங்கைக்கு போகும், தமிழீழத்துக்கு போகும்.
ம்.
வீரப்பனாருக்கும் அவர் தான் தைக்கிறார். அவர் என்ன செய்வார்னா அந்த திருப்பூரில் வந்து இந்த மாதிரி துணிகளை தேர்வு பண்ணுவார். முதல்ல தடித்த துணியாக இருக்கணும். ஏன்னா பேண்ட் வந்து மெல்லிசாக இருக்கும். எப்போதுமே வீரப்பனார் பேண்ட் போட்டிருந்தாருன்னா மெல்லிசாக போட்டிருப்பார். ரெண்டு அது துணி எடுக்க தெரியாதவங்க எடுத்து தச்சு கொண்டு வந்துடுவாங்க. காட்டினுடைய சூழல் தெரியாதவர்கள். இந்த இப்போ காட்டுவாசிகள்கிட்ட போய் அப்பா இங்கே வா, என் அளவுக்கு இந்த சட்டை எடுத்துகிட்டு போ, இது ஒரு சட்டை துணியை எடுத்து இதே கலரில் எடுத்து தைச்சிட்டு வான்னு சொன்னால் காட்டுவாசிகள் என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு துணி கொடுக்குற ஆசையில் ஏதோ ஒரு கலரில், அதாவது பச்சை கலராக இருக்கணும் அவ்வளோதான். அது நல்ல துணியாக இல்லை நார துணியாங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு விடுதலைப்படை போனதற்கு பிறகு ஒரு சீருடை வடிவமைப்பு உருவானது.
ஓ.
இந்த சீருடை வடிவமைப்பு என்பது ரெண்டு பக்கமும் பை, அதை பூட்டி கொள்வதற்காக அந்த அழுத்து பொத்தான் அப்படி வச்சுருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி சட்டையில் பொத்தானை வந்து மாற்றுறாங்க, அதுவும் அழுத்தி இப்படி இப்படி அமுக்கணும்னா அது ஒட்டிக்கும்.
இது ஏன் அதை தேர்வு பண்ணுறாங்கன்னு சொன்னால், அது வந்து பட்டனாக இருந்துச்சுன்னா அந்து போகும், முள்ளுகள் கிழிச்சு அது அந்த பொத்தான் காணாம போயிடும். இப்போ அமுக்கு பொத்தான்னா எதுவுமே பண்ணாது. அதனால் அந்த வடிவ முறையை உருவாக்குனாங்க எல்லாத்துலேயுமே. இது முழுக்க முழுக்க திருப்பூர் புலிமணி அவர்கள் தான் அந்த உடைகளை வந்து தச்சு அனுப்புவார். ஒரு முறை அவர் எங்கேயோ வேறு இடத்துல தைக்க கொடுத்துருப்பார்னு நினைக்கிறேன்.
ம்.
அதில் வந்து ஒரு கடைப்பேர் போட்டு பின்னாடி இந்த காலரில் வந்து ஒட்டி வந்துடுது, புதுசாகவே வந்துடுது எல்லாருக்கும்.
ம்.
ஏன்னா நான் தமிழ் தேசிய மீட்சி படை 97களில் உள்ள நுழையுது. உடை சரியான உடை கிடைக்கல.
ம்.
98 முற்பகுதியில் ஜனவரி பிப்ரவரியில் உடைகள் தயாராகி வருது. அப்போ எல்லாருக்குமான ஒரே அளவு துணி. ஏன்னா அங்கே இருந்தது எல்லாருமே ஒரே அளவாக உயரமாக இருப்பார். வீரப்பனாரை தவிர மற்ற எல்லாருமே ஒரே அளவு. சேத்துக்குழி கோவிந்தன், நாங்கெல்லாம் பார்த்தா ஒரே சமமாக இருப்போம்.
ம்.
முத்துக்குமார், இதில் மணிகண்டன் கொஞ்சம் உயரமாக இருப்பார். சத்தியமூர்த்தி, வெற்றி, இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரே உயரமாக இருப்போம், ஒரே பருமனாக இருப்போம்.
ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வீரப்பனாருக்கு கொஞ்சம் உயரத்தை மட்டும் கூட்டுங்க, உடம்பை குறைக்க வேணாம், ஏன்னா அவர் ஏற்கனவே ஒல்லியாக தான் இருப்பார். அப்போ புலிமணி என்ன செஞ்சிடறாருன்னா, அதுக்கு தகுந்தாப்புல தச்சு அழகாக அடுக்கி பையில் கட்டை பையில் போட்டு கொடுத்து விடுவாங்க. அது யார் வேணாலும் எடுத்து, அவருக்கு மட்டும் இருக்கிறத தனியாக எடுத்துக்குவார், ஏன்னா அது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம்.
அப்போ புலிமணி என்ன செஞ்சார்னா, அதை பார்க்காம அந்த ஸ்டிக்கரை, அந்த அந்த நேம், அந்த பெயர் கொண்ட எங்கே தையக்கடை, அது எந்த தெருவில் இருக்குது, எந்த ஊர் அப்படிங்கிறது பின்னாடி அவங்களுக்கு தைக்க கொடுக்க போகும்போதே இது வீரப்பனுக்கு போகுது அப்படின்னு சொன்னால் தைக்க மாட்டாங்க.
ம்.
அது எதுக்கோ தைக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. நம்மளுக்கு அது என்னன்னு தெரியல, ஏன்னா வெளியில் நடந்த சம்பவம் அது. அப்போ அது உள்ளே வந்தோன்னா அப்புறம் சொன்னால், ஓப்பரானா என்னப்பா அது, அப்பாப்பா இதெல்லாம் எடுத்துருங்கப்பா அப்படின்ட்டார். அப்போ அந்த ஸ்டிக்கர்லாம் ஊசி வச்சு எல்லாத்தையும் எடுத்தோம். ஏன்னா பிறகு ஒரு நாளில் யாராவது ஒருத்தன் மாட்டிட்டானா அந்த சட்டையை பிடிச்சாங்க அப்படின்னா அந்த சட்டையில் இருக்கிற அட்ரஸ்ஸு, தச்சு கொடுத்தவன் யார், யார் வெளியிலேருந்து வேலை செய்கிறா, இது எல்லாமே தெரிஞ்சு போவோம் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் எடுத்துறோம். ஒரு கட்டத்தில் எப்போதுமே அரக்கை சட்டை போடுவது இல்லை, முழுக்கை இங்கே போட்டிருப்போம் எப்போதுமே.
ம்.
ஏன்னா அந்த உண்ணி முள்ளுகள் வந்து நம்மளை கிழிச்சு எடுத்துடும். இப்போ இதுவரை போட்டிருந்தா கூட இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். எங்களுக்கு காதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் தான் இருக்கும். கிழிச்சு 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 கிழிச்சு, அது சின்ன முள்ளு தான், அந்த முள் கிழிச்சு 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 அது கருப்பே, காதே கருப்பாக வந்துடும்.
ம்.
காடுகளில் அலையும் போது முகங்கள் பொலிவு இல்லாமல் இருக்கும், அது கருப்பு நிறத்தில் தான் எல்லாருமே தெரியும். வீரப்பனாருக்கே கருவளையம் கண்ணுக்கும் பக்கத்தில் விழுந்தது. அதை போக்குறதுக்கு அவர் வந்து இந்த வெண்ணரளி பூவெல்லாம் எடுத்து தேய்ச்சிக்கிட்டு கிடந்தார்.
ம்.
அதான் அவ கொஞ்சம் ஆசிரியர் வந்தால் கொஞ்சம் சிவப்பாக இருக்கணும்னாப்பா அப்படின்னு. இதை விட பெருமை கூத்து என்னென்னா, நான் உண்மையிலேயே காட்டுக்குள்ளே ஃபேரன் லவ்லி போடுவேன்.
ம்.
நான் போகும்போதே வாங்கிட்டு போயிருந்தேன். பத்தாததுக்கு வெளியில் போகிறவங்கள்ட்ட ஃபேரன் லவ்லின்னு ஒன்று எழுதி கொடுத்துடுவேன். டீப்பில் அப்போவே ஆறே வாரங்களில் சிவப்பழகுனாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நான் 30 வருஷமாக போகிறோம், இன்னும் சிவப்பாக இல்லை. அது ஏன்னே தெரியலை. வீரப்பனார்ட்டே இதை சொல்கிறோம், அண்ணே நீங்கள் இதை தடவுனா சிவப்பாக வந்து, அப்பா தடவுப்பா எப்படி இருக்கணும் அப்படின்னா தடவி விட்டேன்.
மேக்கப்பெல்லாம் போட்டு, அது நக்கீரனில் கூட அந்த புகைப்படம் நாங்கள் தான் எடுத்து நக்கீரனுக்கு அனுப்பிச்சிருந்தோம். அட்டைப்படமாகவே போட்டிருந்தாங்க. மேக்கப்பில் veerappan அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு அவங்க ஒரு அட்டைப்படமாகவே போட்டிருந்தாங்க. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நக்கீரனில் கேட்டு வாங்கி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அது தங்கவேலு வந்து படுகொலை செய்யப்பட்டதற்கு கொஞ்ச நாளையிலே இந்த மாதிரி நடக்குது. அப்போ இன்னொரு இது என்னென்னா, இப்போ இந்த பேண்டு வந்து எப்போதுமே சில நேரங்களில் 2 பேண்டு வச்சுருப்போம். வீரப்பனார் வந்து 2 பேண்டு வச்சுருந்தார். ஒன்று போட்டிருப்பார், ஒரு பேண்டு வந்து கொஞ்சம் மெல்லிசான பேண்டாக எடுத்து கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அது அங்கனைக்கு அங்கே கிழிஞ்சிரும் சீக்கிரமாக. அப்போ அவர் என்ன செய்வார்னா, அதை தச்சு தான் போடுவார். எங்கேயுமே உடைகளை வந்து வீணாக்குறதே கிடையாது. கிழிஞ்சாலும் கூட அது எதுக்காவது யூஸ் பண்ணிக்காங்கப்பா அப்படிம்பார். புடி துணிக்கு கூட நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம் அந்த சட்டையை. எப்போதுமே வீரப்பனாருடைய பையில் ஒரு செட்டு துணி இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு லுங்கி இருக்கும், பனியன் இருக்கும், உள்ளாடை ஒன்று, ஜட்டி ஒன்று வச்சுருப்பார். அதை தாண்டி ஒரு சிவப்பு கலரில் ஒரு துண்டு எப்போதுமே இருக்கும். அந்த பைக்கில் இருக்குல்ல, அவர் கோர்த்து போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த பையில அதுதான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது.
ஓ.
2 பை வச்சுருப்பார் எப்போதுமே. ஒரு பை இப்படி இருக்கும், ஒரு பை இங்கிட்டு இருக்கும். இந்த ஒரு பையில் பார்த்தீங்கன்னா இந்த பையை தயாரிக்கிறதே பெரிய விஷயம். சொல்லி அனுப்புவார். அதுவும் திருப்பூரில் புலிமணி தான் அந்த பையை அடித்து, அது காக்கி நிறத்தில் இருக்கும் அந்த பை, அங்கேயே தச்சு கொடுத்து விட்ருவாங்க. அப்படியே அடுக்கடுக்கு அடுக்கா உள்ளே வச்சுக்கிறது. இப்போ இன்னொரு பையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த புராண இதிகாச புத்தகங்கள், மூலிகை புத்தகங்கள், எனக்கு தெரிய நான் 3 புத்தகம் வச்சுருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயஜால புத்தகம்,
ம்.
அதையும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பார். என்னென்ன இது மாய வித்தைன்னா அது சொல்லுவார், அப்பா அதெல்லாம் பிடிக்கணுப்பா, அதெல்லாம் பிடிக்கணுப்பா, எதிரிட்டேருந்து நம்ம தப்பிக்கணும்னா இந்த மாதிரி பண்ணணுப்பா, செய்யணுப்பா. அது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அந்த அண்டாங்காக்கா மற்ற அந்த அந்த விஷயங்கள்லாம் நம்ம பேசியிருக்கிறோம்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி புத்தகங்களை வச்சு படிச்சுட்டோம். அந்த பை கூட அடுக்கு முறையில் தான் வச்சுருப்பார். அந்த சோழனா பை, கண்டக்டர் நடத்துனர் பையன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதே சேத்துக்குழி கோவிந்தனுக்கு பார்த்தீங்கன்னா அதே நடத்துனர் பை வந்து லெதரில் இருக்கும். ஏன்னா பணம் அவர் தான் இருப்பு வச்சுருப்பார். ரொம்ப பாதுகாப்பாக. அப்படி நமக்குன்னா அந்த பொத்தான் வந்து அழுத்திக்கும், அந்த காந்தம் இருக்குல்ல அது உள்ளே வச்சுருப்பாங்க.
ம்.
அப்படி அப்படியே தட்டுவார், அது போய் ஒட்டிக்கும். அப்படி போய் அவர் வச்சுருப்பார். இப்போ வீரப்பனார் வந்து உள்ளே ஒரு உடை டைட்டாக போட்டிருப்பார் எப்போதுமே. அதுலேயே 2 பை இருக்கும். போட்டு போட்டால் அப்படி அமுக்கிக்கிடுவார். ரெண்டுலையுமே தோட்டா வச்சுருப்பார், இங்கே தோட்டா வச்சுருப்பார். பேண்டு பை என்ன செய்வார்னா தடித்த பேண்டு போட்டுருவார். இன்றைக்கி வந்து சீன்ஸு வருது பாருங்கள், இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிற ஒரு மெல்லியா. ஏன்னா அந்த பேண்ட்டு வந்து எப்போதுமே முள்ளு கிழிச்சிடக்கூடாது. புது உடை போடுறதுல எங்களுக்கு இருக்கிற ஆனந்தம் இருக்குது பாருங்கள். ஏன்னா ஒரே உடை 3-4 மாதம் போட்டிருப்போம், துவைச்சி காய போட்டு உடனே திருப்பி மாட்டிக்கிறது. புதுசாக வந்தால் என்ன பண்ணுவோம், அப்பா அன்னைக்கு தீபாவளி மாறுறா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எங்களுக்கு. அப்போ இன்னொரு உடை மாட்டுவார். இன்னொரு உடை என்னென்னா இந்த உள் சட்டைக்கு மேலே ஒரு சட்டை மாட்டுவார். அந்த சட்டை பிரத்யேகமாகவே தயார் பண்ணுறது. முழங்கால அளவுக்கு இருக்கும் அந்த சட்டை.
இந்த சட்டையில் பார்த்தீங்கன்னா மேலே பை உள்பை இருக்கும். இந்த மாதிரி வெளிப்பையாக இருக்காது. இதுக்கு உள்ளே இந்த பை வந்து உள்ளே இருக்கும். இங்கிட்டும் அதே மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே என்ன மூலிகையில் தோட்டாக்கள் நிரப்பி வச்சுக்கும். அதே மாதிரி முழங்கால் அளவுக்கு அந்த இது பட்டனை மாட்ட மாட்டார். அந்த உள் சட்டை வந்து பட்டன் மாட்டியிருப்பார். வெளிச்சட்டை எப்போதுமே பட்டன் மாட்ட மாட்டார். இல்லைன்னா அப்படி ஒரு பட்டன் மாட்டியிருப்பார். இந்த கீழ்ப்பையில் இப்படி சைடில் விழும் அந்த பை, அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வெறும் மூலிகைகள் தான் வச்சுருப்பார். அப்போ அது ஏன் அதில் தோட்டா போட மாட்டார்னா அது அடிச்சுக்கிட்டே வரும், ஆடிக்கிட்டே வரும், இடிக்கும். அப்போ மூலிகையில் வச்சா அது அப்படியே கிடக்கும். அப்போ அந்த பெரிய சட்டை என்பது அவர் பாதுகாப்பு விஷயங்களுக்காகவே அதை வச்சுருந்தார். ஆமாம், லுங்கி, ஒரு சிவப்பு துண்டு, உள்ளாடைகள் எப்போதும் வச்சுருப்பார். ஒரு செட்டு பையில் வச்சுருப்பார். ஒரு செட்டு எப்போதுமே போட்டிருப்பார். ஆனால் அந்த பைக்கில் இருக்கிற செட்டை எடுத்து மாட்டவே மாட்டார். இப்போ துவைக்கிறாங்க அப்படின்னா லுங்கியை கட்டிக்கிடுவார். நீங்கள் அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நக்கீரன் குழுமம் எடுத்த புகைப்படங்கள்லாம் குளிக்கும் போது வந்து லுங்கி கட்டிக்கிட்டு குளிப்பார். இப்போ அந்த துவைச்சி அதை பாறைக்காய்ச்சலில் போட்டு திருப்பி அதை எடுத்து மாட்டிக்கிடுவார். ஒரு முறை என்ன பண்ணேன், தேய்க்கிறேன்னு சொல்லிட்டு ஈயத்தட்டில் அடுப்புக்கறியை போட்டு தேய்ச்சேன். அவர்கிட்ட சட்டையை தின்னு குடிச்சு தட்டு. அந்த மெல்லிசான சட்டை, அது தடிமமான சட்டையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஐயோ என்னப்பா அவன்கிட்ட கொடுத்து இந்த பண்ணிவிட்டாப்பா அப்படின்ட்டு. ஆனால் அந்த சட்டையை விடலை. அவர் என்ன செஞ்சாருன்னா, ஏற்கனவே பழைய சட்டை வச்சுருப்போம் பாருங்க, அதை கிழிச்சு அதை ஊசியாலேயே தச்சு இந்த ஓட்டையை அடைச்சி அதையும் கையாலே தப்பார். தச்சாதை போட்டுக்கிட்டு நீங்கள் அந்த டொமாட்டோமான்னு போடுற சட்டையே வந்து 4-5 ஓட்டை இருக்கும். 4-5 ஓட்டையும் ஒட்டு துணி போட்டு தச்சு வச்சுருப்பார். காட்டுக்குள்ளே இயல்பான வாழ்க்கை வாழ முடியாது. ஏன்னா ஒரு பொருள் கிடைக்கிறது அரிதிலும் அரிதான ஒரு விஷயம். அப்போ எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டிய இடத்துல அவர். இப்போ சேத்துக்குழியாரை பார்த்தீங்கன்னா பேண்ட்டு எப்போதுமே ஃபிட்டாக போடுவார் அவர். அவர் அந்த தோற்றம், அது கம்பீரமான அந்த தோற்றம். சட்டையை வந்து ரொம்ப டைட்டாக தான் போடுவார். கொட கொட கொடன்னுலாம் போட மாட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் அவர் சேத்துக்குழி என்ன கடிகாரம் கட்டியிருப்பார். இந்த கடிகாரத்தில் பார்த்தீங்கன்னா கடிகாரத்தை சுற்றி தந்தம் அவரே செஞ்சு போட்டிருப்பார். கடிகாரம் மாதிரியே தெரியாது, தந்த கடிகாரம் அப்படின்னு தான் தெரியும். ஆனால் உள்ள செயின் பார்த்தீங்கன்னு வச்சு அந்த கோல்டு கலரில் இருக்கிற செயின் தான் அந்த கடிகாரம் தான் போடுவார். ஆனால் சுற்றி வர அவரே கைவண்ணத்தோடு செய்த அந்த தந்தத்தை வந்து அந்த கடிகாரத்தில் போட்டிருப்பார். மோதிரம் பார்த்தீங்கன்னா 3 மோதிரம் போட்டிருப்பார். இது எல்லாமே அவரே உருவாக்குறது. இது எல்லாம் எங்கே வச்சிருப்பார் தந்தமெல்லாம் அப்படின்னா அவருடைய அந்த கண்டக்டர் பைக்கில் வச்சிருப்பார். அது செய்கிறதுக்கான உபகரண கருவிகளும் அதுக்குள்ளே தான் வச்சிருப்பார்.
ம்.
ஆனால் அவர் உடுத்துகிற உடை இருக்குது பாருங்க, இன்னொரு உடை வச்சிருப்பார் எப்பவுமே, அதையும் தொடவே மாட்டார். அப்படியே வேர்த்து பொல பொலன்னு நனைஞ்சிருப்பார். ஏன்னா அவருடைய நடையும் அவருடைய வேகம், அவருடைய வேட்டை தந்திரம், வேட்டைக்கு போகிற அணுகுமுறை, இது எல்லாமே ஒரு மனுஷனை அப்படி பக்குவப்படுத்தி வச்சிருக்கவர். இந்த உடம்பே அப்படியே நறுக்குன்னு இருக்கும் அவர் சேத்துக்குழியார்.
அப்போ அந்த இன்னொரு அவர் என்ன செய்வார்னா, ஒரே ஒரு துண்டு மட்டும்தான் வச்சுருப்பார். ஒரு செட்டு உள்ளே இருக்கும், ஒரு துண்டு வச்சுருப்பார். ஏன்னா அவர்கிட்ட ஏற்கனவே நிறைய பொருள் வச்சுருக்கிறார். தந்தங்களை வந்து அணிகலன்களாக செய்வதற்கான உபகரணங்கள் வச்சுருப்பார், பணம் வச்சுருப்பார்.
ம்.
இப்போ இதெல்லாம் வைக்கிறதுக்கு அவருக்கு வந்து இடம் இருக்காது. அப்போ ஒரு பேண்ட்டு ஒரு சட்டையை மடித்து அப்படியே சுருட்டி கட்டி உள்ளே வச்சுருப்பார். ஏன்னா ஒரு வேளை எங்கேயாவது சண்டை நடக்குது, மாற்றிக்கிறதுக்கு கூட தேவை அப்படின்னா அதை போடுவார். ஏன்னா இப்போ இவங்க ரெண்டு பேருமே காட்டை விட்டு வெளியிலே வர முடியாத மனிதர்கள். அவங்களுக்கு வண்ணச்சட்டையோ அல்லது வெள்ளைச்சட்டையோ தேவையே இல்லை.
ம்.
ஆனால் ஒரு முறை நாங்களே வெள்ளைச்சட்டை மணிகண்டன் எடுத்து கொண்டாந்து கொடுத்து அதை போட்டு அழகு பார்த்து வேட்டியெல்லாம் கட்டி நாங்கள் வந்து ஒரு பொங்கல் விழா, தமிழர் விழாவுக்கு அந்த அவரை வந்து அந்த சட்டையும் வேட்டியையும் கட்ட விட்டு பட்டு வேட்டி வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனால் அந்த வேட்டி எங்கே பயன்பட்டது அப்படின்னா, ராஜகுமாரை அழைத்து சென்றதற்கு பிறகு அந்த வேட்டி பயன்படுது.
அது வீரப்பனுக்கு வாங்கிய வேட்டி.
ஆமாம், ஒரு நாள் கட்டிட்டு அப்படியே துவைச்சிட்டு வச்சுட்டார் மடிச்சு.
ஓ.
அந்த வேட்டியை அதுக்கப்புறம் யாருக்குன்னா கோவிந்தராஜுக்கு கொடுக்குறாரு, ராஜகுமாருடைய மருமையனுக்கு. ராஜகுமாருக்கு புதிய வேட்டி, புதிய வெள்ளச்சட்டை, பட்டு சட்டை, பட்டு வேட்டி பரிசாக கொடுத்தாரு. இது இப்போ நீங்கள் புதுசாக ஒரு ஆட்களை பிடிச்சி கொண்டாந்து காட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. அவங்களுக்கான உடை என்ன? அவங்களுக்கும் பச்சை உடை தான்.
ம்.
இந்த ஒவ்வொன்றும் வச்சுருப்போம் பாருங்கள் எக்ஸ்ட்ரா, அதை கொடுத்துட்றது.
ம்.
நீங்கள் நாகப்பாவை வந்து எக்ஸ் மினிஸ்டர் நாகப்பா ஏன் கொல்லப்பட்டார் அப்படின்னா, அதில் ஒரு சில விஷயம் இருக்குது. என்னென்னா, அதை கொண்டது வந்து தமிழ்நாடு அதிரடிப்படை அவரை. ஆனால் பழியை வந்து வீரப்பனார் மீது போட்டாங்க. ஏன் அவரை வந்து அதிரடிப்படை கொண்டுச்சுன்னா தெரியாமல் சுட்டு கொன்னாங்க. எப்படி தெரியாமல் சுட்டு கொன்னாங்க? அவரும் பச்சை உடை மாட்டியிருந்தார். வீரப்பனார் போடுகிற உடை, அந்த வீரப்பனார் Team போடுகிற அந்த உடையை மாட்டிட்டு காலையில் என்ன செய்கிறாரு, ஒரு பாறையில் போய் உட்காந்துக்கிட்டு சூரியன் வெயில் காய்ச்சலுக்காக குளிருக்காக மேலே போய் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ தான் அவங்க வந்து தாக்குறாங்க. பள்ளத்தில் இருந்த வீரப்பனார்லாம் குதிச்சு ஓடிட்டாங்க. ஏன்னா அவரை சுட்டுட்டாங்க பாறை மேலே உட்காந்து குளிர் காஞ்சவரை. அது காட்டி கொடுத்தது எதுனா இந்த பச்சை உடை தான். இல்லைன்னா நான் இப்போ அவர் இப்படி திரும்பி இருந்தார், இவங்க இப்படி அடிச்சிட்டாங்க. இப்படி திரும்பி இருந்தால் அது யாருன்னு தெரிஞ்சிருக்கும். போலீஸுக்கும் தெரியல, அது veerappan கூட்டாளி தான் போட்டாங்க. அதே மாதிரி காடுகளுக்குள்ள வெள்ளை உடை மாற்ற முடியாது. ஏன்னா அது எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறத தாண்டி இன்னொன்று இருக்குது. யானைகளுக்கு வெள்ளை உடை பிடிக்காது. ஒரு வேட்டியோ ஒரு சட்டையோ வெள்ளை நேரத்தில் போயிடுச்சுன்னா நம்ம அடித்து துவஞ்சம் பண்ணி போடணும், நம்மளை காலி பண்ணி விட்டுரும். இப்படியான உடைகள் வந்து அங்கே வந்து எப்போதுமே உடைகள் முக்கியத்துவம். இந்த பச்சை உடைகளை முக்கியத்துவம் கொடுத்து எங்களுக்கெல்லாம் தைச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தது வந்து புலிமணி என்கிற திருப்பூரை சார்ந்தவர். அவர் தான் அந்த உடைகள்லாம் தச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆரம்ப நிலையில் வீரப்பனாருக்கு வந்து பெண்ணாகரத்திலேருந்து ஒருத்தர் மாதையன் அப்படிங்கிற மாதேசையான்னு சொல்லுவாங்க, அவர் தான் உடைகளை தச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவரையும் கைது பண்ணாங்க. கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க அவரை. அதற்கு பிறகு அந்த துணிமணி வரவுகள் வரத்து நிறைய குறைஞ்சது. இதை விட இன்னொன்று என்னென்னா, காட்டுக்குள்ளே இருக்கும்போது வந்து உடைகள் மட்டுமே முக்கியத்துவத்தை தாண்டி பெட்ஷீட்டும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
ம்.
இந்த பெட்ஷீட் எப்போதுமே நம்ம சொல்லுவோம்ல, மலையூர் மம்பட்டியான் போர்வைன்னு ஒன்று சொல்லுவோம். அது எப்போதுமே வீரப்பனார் கையில் இருக்கும். ஊதா, அது கருப்பு கலரில் ஏடிஎம்கே கரை போட்டது மாதிரியே ஒரு போர்வை வச்சுருப்பார். அதை விட தடித்த போர்வை ஒன்று வச்சுருப்பார், அது போத்தி கொள்ளுவார். இன்னொரு தடித்த போர்வை வச்சுருப்பார், அது மூட்டை கட்டுவதற்கு. எல்லாருக்கிட்டையுமே 3 போர்வை இருக்கும். ஒன்று மூட்டை கட்டுகிற போர்வை, ஒன்று போத்தி கொள்ளுகிற ஒரு போர்வை, ஒன்று சாக்கு ஏற்கனவே விரிச்சிருக்கும் தரையில் அது மேலே விரிச்சிக்கிற ஒரு போர்வையை வச்சுருப்பாங்க. அது சாக்கு, அதாவது காட்டுக்குள்ள என்னன்னா வசதி படைச்சவன்ப்பா அப்படின்னு சொல்லணும்னா 3 போர்வை வச்சுருக்கேன் வசதி படைச்சவன். அது காரணம் என்னென்னா தூக்குறது சுமையை வந்து கஷ்டம் இல்லை, போர்வை கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும்ல. இப்போ 3 போர்வை வச்சுருந்தா அதனுடைய வெயிட்டை தூக்கி சுமக்கிறவன் கொஞ்சம் திறமையானவன் அப்படிங்கிறத அங்கே எடுத்துக்குவாங்க. ஆக பெட்ஷீட்டும் அங்கே பெட்ஷீட்டு வந்து மூட்டை கட்டுறதுங்கிறது எப்படின்னா ரொம்ப புதிய அணுகுமுறை. நான் இது வரை எங்கேயுமே சொல்லாத ஒரு விஷயத்த சொல்கிறேன். பெட்ஷீட் இருக்குல்ல, இந்த நுனையும் இந்த நுனையும் ஒன்றாக்குவாங்க. ஒன்றாக்கிட்டு என்ன பொருள் இருக்கோ அதை மூட்டை கட்டி அதை நடுவில் வச்சுருவாங்க. வச்சு இந்த நுனையும் இந்த நுனையும் இருக்கு பாருங்க, அதை தூக்கி வச்சு முடிச்சு போட்டுருவாங்க. இந்த நுனையும் இந்த நுனையும் வந்து கொஞ்சம் இடம் விட்டு கட்டுவாங்க. கட்டி அந்த இதுதான் தோலில் தூக்கி போடுறது. இந்த பெட்ஷீட்டை கட்டுகிற முறையே வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா முள்ளுகளில் இழுத்து கொண்டு போகும்போது எந்த இடத்துலையும் வராது அந்த மூட்டை. இருக்கிற பொருளும் பாதுகாப்பாக இருக்கும். அந்த மூட்டையை கொண்டே வச்சுட்டு இளைப்பாக இருக்கிற அந்த அனுபவம் இருக்குது பாருங்க, இன்றைக்கி என்னாலெல்லாம் மறக்க முடியாது. கொண்டே அங்கே வச்சுவிட்டு அப்பாடா அப்படின்னு அந்த மூட்டை மேலே அப்படியே முதுகை சாய்ச்சிக்கிட்டு சத்த நேரம் ஓய்வெடுக்கிற அந்த அணுகுமுறை வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஆக உடைகள் என்பது மட்டும் ஒரு மனிதனை தீர்மானிப்பதல்ல, அவனை சுற்றி இருக்கிற போர்வைகளும் வீரப்பனாரை பாதுகாத்தது. அதோடு மட்டுமல்ல, துண்டு மிக மிக முக்கியமானது. லுங்கி அதை விட முக்கியமானது. குளிச்சுட்டு அவர் கட்டிட்டு வந்து அந்த சாமி கும்பிட்ற அற்புதம் இருக்கு பாருங்க. எப்போதுமே அவர் அந்த பச்சை உடையிலே பார்த்துவிட்டு லுங்கி கட்டினா எப்படி இருக்கும் ஒரு மனிதன், புதுசாக அவ்வளோ அழகான முகம், அந்த வேட்டி தூக்கி கட்டுறது, அந்த லுங்கியை தூக்கி கட்டிட்டு அவர் நடந்து வாரது அற்புதமாக இருக்கு.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.